Welcome to Padma's video. இன்றைக்கி நம்ம sambar தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஸ்பெஷல் sambar, பருப்பு இல்லாமல் காய் இல்லாமல் ஈஸியாக டக்குன்னு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் புதுசாக பார்க்குறவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய குக்கிங் வீடியோஸ் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன் கடாயில். இதில் வந்து நம்ம கடுகு, சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அப்புறம் வெங்காயம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நான் மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாவை கீறி போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் sambar பொடி. Sambar பொடி வீட்டில் அரைச்சதும் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் கடையில் வாங்கியிருந்தாலும் போட்டுக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட sambar பொடி இல்லை அப்படின்னா மிளகாத்தூளும் மல்லித்தூளும் சேர்த்து போட்டுக்கலாம். இப்போது நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நான் வந்து மூணு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்தேன். அப்போ மூணு தக்காளி மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். எத்தனை வெங்காயம் எடுக்கிறோமோ அத்தனை தக்காளி எடுத்துக்கணும் அதே சைஸில். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போது இதில் லேசாக தண்ணி ஊற்றிக்கலாம், நிறையா தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த தக்காளி வந்து கொஞ்சம் மசிஞ்சு வேகணும், அதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இப்போ மூடி வச்சிடலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்லே வச்சுக்கலாம், தக்காளி வேகட்டும். தக்காளிலாம் இப்போ கொஞ்சம் நல்லா மசிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இட்லி மாவு எடுத்து ஊற்றணும். இந்த இட்லி மாவு வந்து ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற இன்றைக்கி நம்ம அரைச்சிட்டு நாளைக்கு காலையில் புளிச்சிருக்கும் பார்த்தீங்களா, அந்த இட்லி மாவு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம்னா ஒரு மூணு நாள் வரைக்கும் இந்த மாவை வந்து இந்த சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி புளிச்சிருந்தா வேண்டாம். இப்போ இதை எவ்வளோ ஊற்றணும் அப்படின்னா, ஒரு வெங்காயம் ஒரு தக்காளினா இப்படி ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். இப்போ நான் மூணு வெங்காயம் மூணு தக்காளி போட்டிருக்கனால இப்போ நான் மூணு கரண்டி மாவு ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா தண்ணியாக இருக்க மாதிரி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம கொதிக்க விடணும், அதனால கொஞ்சம் நல்லா தண்ணியாக இருக்க மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். உப்பு வந்து பார்த்து போடுங்க. நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இட்லி மாவுலேயும் உப்பு இருக்கும், அதனால் நீங்கள் டேஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உப்பு போடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக வச்சுக்கோங்க. ஏன்னா கொதிக்கணும், அப்புறம் அடி பிடிச்சிரும். அதனால் நல்லா தண்ணியாக கலக்கிட்டு இப்போது நம்ம மூடி வச்சிடலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுருங்க, கொதிக்கட்டும். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து நல்லா தண்ணியாக கலக்கி வைக்கணும், இல்லைன்னா கட்டாயமாக அடி பிடிச்சிரும். ஏன்னா நல்லா அப்படியே கொல கொலன்னு இருக்குது பாருங்கள். அதனால் நீங்கள் நல்லா தண்ணியாக கலக்கி வச்சா மட்டும்தான் நல்லா கொதி வரும், அப்போ நமக்கு அடி பிடிக்காது. இதில் நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
திடீர்னு கரண்ட்டு போயிடுச்சு, இப்போ நமக்கு சட்னி அரைக்க முடியல, அப்போ பருப்பு வேக வச்சு sambar வைக்கிறதுக்கு பதிலாக டக்குன்னு நம்ம இட்லி மாவையே யூஸ் பண்ணி sambar வைக்க முடியும். ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரஸ்ட் மீ, சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய பருப்பு இல்லாத இட்லி மாவில் செய்த sambar. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.